கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம ஏசாயா ஐம்பதாவது அதிகாரத்திலிருந்து ஒரு டிவோஷன் பார்க்கலாம். இது எதை பற்றி சொல்லுதுன்னா, ஒரு சில நேரங்களில் நம்ம கர்த்தருடைய திட்டத்தை சந்தேகப்படுவோம், அல்லது கர்த்தருடைய திட்டத்தில் அவிசுவாசமாக இருக்கக்கூடும். இஸ்ரவேல் தேசம் கர்த்தரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. ஐம்பது பதினாலு நாற்பத்தி ஒம்பது பதினாலில் சியோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஸோ அவங்க சிறையிருப்புக்கு போய் எழுபது வருஷம் ஆக போகுது. அதை குறித்து தீர்க்க தரிசனமாக எழுதின வசனங்கள் தான் இந்த வசனங்கள். அது நடக்கிறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதினது. அவங்க அங்கே போன உடனே அவங்களுடைய இருதயத்தில் இந்த ஒரு சிந்தனை வரும், கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ இன்றைய தின விசுவாசிகளாக நம்மளும் அப்படி நினைக்கலாம், கர்த்தர் என்னைய கைவிட்டுட்டாரு, ஆண்டவர் என்னைய மறந்துட்டாரு அப்படின்னு. ஆனால் கர்த்தர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. நீங்க உங்களை நான் திரும்பி கூட்டிட்டு வருவேன் உங்களுடைய தேசத்துக்கு அப்படின்றார். பதினேழு, உன் குமாரர் தீவிரித்து வருவார், உன்னை நிர்மூலமாக்கினவர்களும் உன்னை பாழாக்கினவர்களும் உன்னை விட்டு புறப்பட்டு போவார்கள். ஸோ அந்த திரும்பி வரும் பொழுது கர்த்தருடைய இரண்டாம் வருகையும் எல்லா யூத மக்களும் அந்த தேசத்துல சேர்க்கப்படும் அப்படின்ற ஒரு தீர்க்க தரிசனமும் இந்த அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ ஒரு சில நேரங்களில் நமக்கு இந்த சந்தேகம் வரலாம். ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு யூதன் இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகைக்கு முன்னாடி எப்படி இஸ்ரவேலுக்கு போக முடியும், இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நம்ம கேட்டோன்னே நாற்பத்தி ஒம்பது இருபத்தி நாலுல பராக்கிரமனின் கையில் இருந்து கொள்ளை பொருளை பற்றி கொள்ளக்கூடுமோ, அல்லது நீதியாய் சிறைப்பட்டு போனவர்களை விடுவிக்க கூடுமோ? இந்த கேள்விக்கு கர்த்தர் பதில் சொல்றார். என்றாலும் இதோ பராக்கிரமனின் கையில் சிறைப்படுத்தப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள், பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுதலையாக்கப்படும். உன்னோடே வழக்காடுகிறவர்களோடே நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்ளுவேன். உன்னை ஒடுக்கினவர்களுடைய மாமிசத்தை அவர்களுக்கே தின்ன கொடுப்பேன். மதுபானத்தால் வெறி கொள்ளுவது போல தங்களுடைய இரத்தத்தினால் வெறி கொள்ளுவார்கள். கர்த்தரும் யாக்கோபின் வல்லவருமாகிய நான் உன் இரட்சகரும் மீட்பருமாய் இருக்கிறதை மாமிசமான யாவரும் அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஸோ அவர் இது என்னால் முடியும், அது எந்த ஒரு பராக்கிரமனாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு பலவான பலவானாக இருந்தாலும் சரி, உன்னை நான் மீட்டுக்கொள்ள முடியும் அப்படின்றார் கர்த்தர். ஸோ சியோன் என்னை, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் அப்படின்னு சொன்னதுக்கு கர்த்தர் சொல்றார், ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எனக்கு எப்பொழுதும் முன்னாக இருக்கிறது. ஸோ கர்த்தருடைய உள்ளங்கையில் நாம் வரையப்பட்டிருக்கிறோம். சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் ஒரு தடவை சொன்னார், புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேம் எல்லாமே புதிதாக கடைசியாக படைக்கப்படும். எல்லாமே புதிதாக படைக்கப்பட்டிருந்தாலும் அந்த புதிய படைப்புகளில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மனுஷனால் உருவாக்குனதாக இருக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்த்தருடைய கைகளில் இருக்கக்கூடிய அந்த சிலுவையின் ஆணி ஆணியினுடைய சுவடுகள், அவருடைய காலில் இருக்கக்கூடிய அந்த ஆணியினுடைய சுவடுகள். ஸோ அந்த புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேம் எல்லாமே புதிதாக இருந்தாலும் கர்த்தருடைய கரங்களில் இருக்கக்கூடிய அந்த ஆணியினுடைய சுவடுகள் மனிதனால் உருவாக்கப்பட்டதாக இருக்கும். ஸோ தாமஸ் ஒரு தடவை சந்தேகமாக கேட்ட பொழுது தன்னுடைய ஆணி தழும்புகளை தாமஸுக்கு காமிச்சார், தோமோவுக்கு. ஸோ நம்ம கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது கர்த்தர் என்ன சொல்றாரு? உதோ உன்னை என்னுடைய உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறேன் அப்படின்றார். அவருடைய சிலுவையினுடைய தழும்புகள் நம்மை நேசித்ததினால் அவர் எடுத்துக்கொண்ட தழும்புகள். ஸோ நம்மளுடைய திட்டம் எந்த பராக்கிரமனினாலும் தடைப்பட்டிருந்தாலும் அது கர்த்தரினால் வல்லமையாக அதற்கு எதிராக கர்த்தர் செயல்படுவார் அப்படின்றது தான் கர்த்தர் சொல்றாரு. Amen. Thank you so much.